வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தொடர் ஏற்றத்தின் மூலமாக ஒரு பயங்கர அதிரடியில் காணப்படுற தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் எந்த மாதிரி இருக்கு, மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 129 ரூபாய் 90 பைசாவும், 10 கிராம் 1039 ரூபாய் 80 பைசாவும், ஒரு கிலோ 1,29,900 ரூபாய். இன்னைக்கு ஒரு கிராமுக்கு 10 பைசாவும் ஒரு கிலோவுக்கு 100 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படவில்லை. இதுவே நம்மளுக்கு அதிகப்படியான விலை தான். 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 10,261, 8 கிராம் 82,088, கால் பவுனோட அரை பவுனோட விலை 41,044 ரூபாயாக காணப்படவில்லை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்றைக்கி என்ன இருக்குன்னா வந்து அரை பவுனுக்கு 4 ரூபாய், சவரனுக்கு 8 ரூபாய் விலை வந்தது மட்டும் இல்லாமல் கடந்த 10 நாட்களாகவே இது அதிரடியான ஏற்றத்தில் தான் காணப்படுது. அவ்வப்போது சரிவுகள் இருந்தாலும் 22 தங்கம் ஒரு கிராம் 9,406 ஆகும், அரை பவுனோட விலை 37,624 ஆகும், சவரன் 75,248 காணப்படல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இது ஆல்மோஸ்ட் 1700 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் கடந்த 10 நாட்களில் காணப்படவில்லை. இன்னைக்கு வந்து அரை பவுனுக்கு 4 ரூபாய், சவரனுக்கு 8 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படவில்லை. இது மேற்கொண்டு நம்மளுக்கு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1000, சரிவுன்னு பார்க்குறப்போ 2500 வரைக்கும் சரியதுக்கான வாய்ப்புகளை உலக சந்தையில் தங்கத்தின் விலை தரப்போகுது.